சேலத்தில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் குறித்து ஆவின் பால் பாக்கெட்டுகள் மூலம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரமேஷ். வணக்கம் ரமேஷ், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
வணக்கம். தமிழகம் முழுவதும் தற்போது SIR பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அனைத்து பகுதியிலும் வீடு வீடாக சென்று SIR பணிக்கு விண்ணப்பம் வழங்கி பின்னர் திரும்ப பெறப்பட்டு வருகிறது. இதுபோல சேலம் மாவட்டம் முழுவதும் SIR பணி தீவிரப்படுத்தப்படுகிறது. இந்த நிலையில் சேலம் ஆவின் நிர்வாகம் சார்பில் SIR பணி குறித்து விழிப்புணர்வு செய்ய பால் பாக்கெட்டுகளில் விழிப்புணர்வு வாசகங்கள் அச்சிட்டு இன்று காலை முதல் விநியோகித்து வருகிறார்கள். இந்த ஆவின் பாக்கெட்டுகளில் தங்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு தீவிர திருத்தம் 2026 கணக்கீட்டு படிவத்தினை தங்கள் பகுதி வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடம் ஒப்படைத்து விட்டீர்களா என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பால் பாக்கெட் வாங்கி செய்யும் பொதுமக்கள் SIR பணி குறித்து தெரிந்து கொள்ளும் வசதியாக விளம்பரம் தற்போது செய்யப்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.